வணக்கம் திருச்சி மக்களே, நீங்க ஒரு அழகான இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டில இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான சரியான பிளேஸ் தாங்க நம்ம திருச்சியில லொகேட் ஆகி இருக்கக்கூடிய பார்க் ராயல். இங்க பாத்தீங்க அப்படின்னா grand entrance arch, compound wall, solar street light, gated community, 24/7 CCTV and security, wide concrete road அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான அம்யூனிட்டிஸோட இருக்குங்க. அது மட்டும் இல்லாம children play area, open gathering area, open gym, walking track அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம மனை பாத்தீங்க அப்படின்னா DTCP மற்றும் ரேரா அப்ரூவலோட இருக்குங்க. பேங்க் லோன் வசதியுமே உண்டு. நம்மளுடைய மனையிலிருந்து திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், டைடல் IT park, வர்த்தக மையம், லூலு மால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிளேசஸுமே ரொம்ப பக்கத்திலேயே இருக்குங்க. 24/7 பேருந்து வசதியோட நம்மளுடைய மனை அமைஞ்சிருக்கு. அசுர வளர்ச்சியை நோக்கிய இடத்துல நம்மளுடைய மனை அமைந்திருக்குங்க. மனையை பார்வையிட முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு மனையின் சீனியர் மேனேஜர் திரு ராஜ் அவர்களை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் 94862 78079.